வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஆனுவல் ரிப்போர்ட் ஏன் முக்கியம், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நேற்று கிளியராக பேசியிருந்தேன். அதில் கொஞ்சம் இந்தியன் மேட்டரும் பேசியிருந்தேன். இப்போ திரும்பி நம்ம பீட்டர் லிஞ்ச் சார் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பற்றி பேசுவோம். பீட்டர் லிஞ்ச்சோட புஸ்தகத்தில் சாப்டர் 5ல the company and its financial statement அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்கிறாரு. அதோட ப்ராட் பாயிண்ட்ஸை பேசுகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. பேசிக்லி ஒரு how to understand and analyse a company அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் ஐடியா. இந்த கம்பெனி உங்களுக்கு வந்து ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்னு வரும். இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் 3 ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டுக்கும் 2 காப்பி இருக்கும். ஸோ டோட்டலாக 6 ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த முதல் 3 ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்டாண்ட் அலோன் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன, ஒரு மெயின் கம்பெனி இருக்கும் டாடா ஸ்டீலில். ஆனால் டாடா ஸ்டீலில் பல சப்சிட்ரிஸ் இருக்கும். ஐடிசியில் பெரிய சப்சிட்ரிஸே 25 கம்பெனி இருக்கும். ஸோ ஸ்டாண்ட் அலோனில் வெறும் இந்த ஐடிசி கம்பெனி மட்டும்தான் இருக்கும். கன்சாலிடேட்டடுங்கிறதுல நிறைய சப்சிட்ரிஸ் இருக்கும். இப்போ மஹேந்திரா அண்ட் மஹேந்திரான்னு பார்த்தீங்கன்னா மெயின் கம்பெனி டிராக்டர் தான் பண்ணுறது. ஆனால் டெக் மஹேந்திரா அப்படிங்கிற கம்பெனியும் அதோட சப்சிட்ரி, மஹேந்திரா ஃபைனான்ஸும் அதோட subsidiary. So it operates like a holding company. Holding கம்பெனினா என்னன்னா அதோட ஜாபே வந்து லிஸ்டட் கம்பெனிஸை ஓன் பண்ணுறது. பஜாஜ் ஹோல்டிங் அப்படின்னு ஒன்று கம்பெனி இருக்குது, பஜாஜ் ஃபைனான்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது, JSW holdings, Tata investment corporation, இதெல்லாம் ஹோல்டிங் கம்பெனிஸ். பட் மஹேந்திரா எப்படின்னா ஒரு ஹோல்டிங் கம்பெனியும் இருக்கும், அதுலேயே லிஸ்டட் சப்சிடரிஸும் இருக்கும். ஸோ நம்ம வெறும் ஸ்டாண்டலோன் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா அது ரொம்ப மிஸ்லீடிங். நம்ம கன்சாலிடேட்டட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த கன்சாலிடேட்டட் ஸ்டேட்மெண்ட் தான் நம்மளுக்கு ஒரு ட்ரூ பிக்சர் கொடுக்கும். அதனால ஒரு கன்சாலிடேட்டட் ஸ்டேட்மெண்ட்டை நம்மளுக்கு கரெக்டாக பார்க்கணும். கன்சாலிடேட்டட் ஸ்டேட்மெண்ட்டையும் இந்த ஸ்டாண்டலோன் ஸ்டேட்மெண்ட்லேயும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறது தெளிவாக தெரியும். மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா படி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டலோனுக்கும் கன்சாலிடேட் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் தான் உங்கள் லைஃபையே மாற்றிடும். அதனால் இந்த 2 ஸ்டேட்மெண்ட்டையும் பார்க்கணும். ஒன்ஸ் இதுதான் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்க்கணும். இதுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இது மூலமாக தான் நீங்கள் கம்பெனியை அனலைஸ் பண்ண முடியும். அதனால If accounts is the language of business, then the statements தான் final objective of that language. ஒரு எஸ்ஏ, இந்த எஸ்ஏயை நீங்கள் படித்த ஃபைனான்ஸ் கிராமர்லேருந்து அனலைஸ் பண்ணி கம்பெனியோட இன்ட்ரென்சிக் வேல்யூ என்னன்னு கால்குலேட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் போகணும். அதான் ரொம்ப காம்ப்ளிகேட்டட், இந்த புக்கில் வராது. பட் என்னெல்லாம் ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். 3 ஸ்டேட்மெண்ட் உண்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து அமெரிக்காவில் இன்கம் ஸ்டேட்மெண்ட் அப்படிம்பாங்க. So profit and loss and income statement. இன்னொன்று வந்து பேலன்ஸ் ஷீட்ஸ்னு ஒன்று இருக்கும். இந்த பேலன்ஸ் ஷீட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அமெரிக்காலையும் அது பேலன்ஸ் ஷீட்டு. மூணாவது most important but most neglected part of any balance sheet வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட். இந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை யாருமே பார்க்க மாட்டாங்க. இந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டுன்னு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். இந்த மற்ற ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் 1 இயர் ஸ்டேட்மெண்ட்டு. ஏப்ரல் 1லேருந்து அடுத்த வருஷம் மார்ச் 31 வரைக்கும் 12 மாதம் முடியும். ஸோ இதுக்கு 12 மாதத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதாவது profit and loss or income ஸ்டேட்மெண்ட்டும் cash flow ஸ்டேட்மெண்ட்டும் 12 மாதம் பீரியடுக்கு வரும். ஆனால் பேலன்ஸ் ஷீட்டுங்கிறது 1 day statement. March 31, இப்போ 2024 முடிஞ்சிருச்சு. மார்ச் 31, 2024 அன்னைக்கு என்ன இருந்தது அப்படிங்கிறது தான். So balance sheet as of 31 March 2024 அப்படின்னு இருக்கும். அன்னைக்கு இயரோட கடைசி நாள் ஒரு கம்பெனியோட ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ தான் வந்து பேலன்ஸ் ஷீட். ஒரு பேலன்ஸ் ஷீட்டுங்கிறது ஒரு கம்பெனியோட asset and liability statement. So ஒரு கம்பெனி வந்து என்னெல்லாம் அசெட் வச்சுருக்கு, அந்த கம்பெனியோட லைபிலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு நார்மல் லேமேனுக்கு அசட்டுக்கும் லைபிலிட்டிக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரு கிளவர் அக்கௌண்டண்ட்டாக இருந்தான்னா லைபிலிட்டிஸை ஈஸியாக ஒழிச்சிட முடியும். உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. அப்படி ஒழிச்சு ஒழிக்க முடியும். நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் தான் உங்களால் லைபிலிட்டியை கண்டுபிடிக்க முடியும். சத்தியம் மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு கேஸில் பேங்க் டெபாசிட் வேல்யூவே தப்பாக கொடுத்துட்டானா, ஆடிட்டர் கையெழுத்து போட்டுட்டானா, நீங்கள் அதை உண்மைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக ஏமாந்து போயிடுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஓனரோட ரெப்புடேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓனரோட ரெப்புடேஷன் தெரிஞ்சாதான் நீங்கள் ஒரு பேலன்ஸ் ஷீட்டை நம்பலாம். ஒரு திருடன் பேலன்ஸ் ஷீட் போட்டானா அதை முழுசாக பொய்ன்னு தான் எடுத்துட்டு செய்யணும். ஸோ யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அந்த ப்ரொமோட்டர் எப்படி, அதை வச்சு தான் நீங்கள் பேலன்ஸ் ஷீட் போடணும். ஃபஸ்ட்டு ரொம்ப ஷாக் நியூஸ் ஒன்று சொல்கிறேன். முன்னெல்லாம் ரெண்டு சைடு வரும், அசட் ஒரு காலம், லைபிலிட்டி ஒரு காலம். இப்போ அசட் லைபிலிட்டி ஒரே காலமில் வரும். ஒரு ஃபோட்டோவை எடுத்து உங்களுக்கு போட சொல்கிறேன். இதில் ரொம்ப என்ன ஃபன்னி பார்ட் மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். லைபிலிட்டியில் ஓனர்ஸ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். share ஹோல்டர்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து கம்பெனிக்கு ஒரு லைபிலிட்டி. இது ஏன் share ஹோல்டர்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு கம்பெனிக்கு லைபிலிட்டினா, கம்பெனி வேறு, ஓனர்ஸ் வேறு. கம்பெனிக்கு தனியாக ஒரு உயிர் இருக்கிற என்டிட்டி, அதுக்கு பேன் கார்டு தனி, அதோட டாக்ஸேஷன் தனி, அது உயிர் இருக்கிற பர்சன் மாதிரி தனியாக நடத்தணும். ஸோ கோர்ட்டில் கேஸ் போடுறச்ச கூட கம்பெனி மேலே தனியாக கேஸ் போடுவாங்க. அதனால ஓனர்ஸ் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு லைபிலிட்டி. அதில் வந்து ஈக்விட்டி கேபிட்டலும் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ்னு இருக்கும். இவ்வளோ வருஷமாக ப்ராஃபிட் பண்ணி டிவிடெண்ட் போன அப்புறம் மீதி இருக்கிற பணத்தை இந்த ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த பணம் தான் உங்களோட ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ். இது லைபிலிட்டி சைட்ஸ். இதை தவிர நீங்கள் வந்து அன்செக்யூர்ட் கிரெடிட், அதாவது நீங்கள் யார்கிட்டயாவது கிரெடிட்டில் சாமான் வாங்கியிருந்தீங்கன்னா அவன் அன்செக்யூர்ட் கிரெடிட்டர். டைரக்ட் ரிட்டர்ன் காசு வாங்கியிருந்தீங்கன்னா அவன் அன்செக்யூர்ட் கிரெடிட்டர்ஸ். அப்புறம் செக்யூர்டு கிரெடிட் அப்படின்னா பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கீங்களா, இல்லை டிபென்ச்சர் ஏதாவது இஷ்யூ பண்ணியிருக்கீங்களா, இது மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து செக்யூர்ட் கிரெடிட்டர்ஸ் அப்படின்னு வரும். அதுக்கப்புறமா அசட் சைடில் work in progress, stock, ready stock இருக்குது. அதுக்கப்புறம் ரா மெட்டீரியல், ஃபிக்ஸட் அசட்டில் மிஷினரி, இது மாதிரி பல என்ட்ரி வரும். இந்த அசட்டும் லைபிலிட்டியும் மேட்ச் ஆகும். அதனால் ஏமாந்துடாதீங்க. அசட்டு வந்து ஆக்சுவல் அசட் வேல்யூ இருக்காது, லிக்விடேஷன் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அது எந்த இடத்துல லிக்விடேட் ஆகும், எப்படி லிக்விடேட் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம சேஃபாக என்ன பண்ணுவோம்னா, டாட்டா மாதிரி பெத்த கம்பெனியாக இல்லைன்னா லயபிலிட்டி is equal to ஈக்விட்டினா அந்த கம்பெனியை தொடவே மாட்டோம். இன்ஃபேக்ட் லயபிலிட்டி 0.5க்கு மேலே இருந்தால் அந்த கம்பெனியை தொடக்கூடாது. லயபிலிட்டியே இல்லாத கம்பெனியை தான் நீங்கள் டீல் பண்ணணும். லயபிலிட்டி 0 இருந்தால் அந்த கம்பெனி போண்டி ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. கடன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு டுவர்ட்ஸ் போண்டி. அந்த லயபிலிட்டி யார்கிட்ட இருக்குது, எது செக்யூர்டு, இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு அனெக்ஸ்சர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த அனெக்ஸ்சரில் டீட்டெயில்டாக எல்லாம் கொடுத்துருப்பான். அதை பார்த்து படிங்க. அதை வச்சு தான் ஒரு கம்பெனி கடனா இல்லையாங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும்.
மற்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை நாளைக்கு பேசுகிறேன். இது வரைக்கும் பேலன்ஸ் ஷீட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அசட் என்ன இருக்குது, லைபிலிட்டி எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.